அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நேற்றைய அந்தி பொழுதில் அவளை கண்ட அதே மணித்துளிகள் அவள் யார் எங்கிருந்து வந்திருப்பாள் அவளது முகவரி என்ன எதுவுமே தெரியவில்லை நேற்று போலவே இன்றைக்கும் அவள் வருவாளா ஒருவேளை முன்னுமே வந்து போயிருந்தாள் அல்லது இன்றைக்கு வராமலே போய்விட்டால் எப்படியும் வந்துவிடுவாள் வந்து விடுவாள் என் மனது அவளிடம்தானே இருக்கிறது அது நிச்சயம் அவளை அழைத்து வந்துவிடும் வானம் விளக்கேற்றிய பிறகும் நான் மட்டும் இருளில் எங்களின் வீதியே உறக்கத்தில் எனது விழிகளோ ஏக்கத்தில் சப்தங்கள் ஓய்ந்து போன எங்களின் வீதியில் கூர்ந்து கவனித்தால் கேட்கும் எனது உயிர் துடிக்கும் சப்தம் நேற்று வரை அந்தியை பற்றி யோசித்ததே இல்லை... அவளை பார்த்த பின் அந்தியே எல்லாவற்றிலும் முந்திக் கொள்கிறது வருவாள் வந்துவிடுவாள் எப்படியும் வந்து நறுக்கென்று சொல்லிக்கொண்டே இருந்தது நம்பிக்கை நான் நானாக இருந்தபோது நான் நானாகவே என்னுள் அவள் ஆனபின் யாரோவாக நான் எல்லாமும் தொலைந்து போய் நான் மட்டும் தொலையாமல் அவளால்